ॐ नमः शिवाय। ॐ गं गणपतये नमः। शुभं करोति तुम्बिक्कय्यने।
எல்லோருக்கும் வணக்கம். அன்பே யோகம் நிகழ்ச்சியில் இன்றைய பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்ப்போம். விசுவாச வருடம் தமிழாண்டு தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை கிருஷ்ணபட்சம், திதி மதியம் ஒன்று இருபது வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் மதியம் ரெண்டு நாற்பது வரை கேட்டை, பின்னர் மூல நட்சத்திரம். நண்பர்களே, யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். சந்திராஷ்டமம் மேசம் ரிஷபம். நண்பர்களே, இன்று சௌபாகிய ஏகாதசி விரதம் ஆரம்பம். வியாழக்கிழமை என்பதால் தட்சிணாமூர்த்தி மற்றும் குரு பகவான் வழிபாடு விசேஷமானது. நண்பர்களே, திருத்தணி முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம், வேதாரண்யம் ஸ்ரீ சிவபெருமான் விழா தொடக்கம். நண்பர்களே, இன்றைய விருந்தினர் ராசி மீன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். சுபகாரியங்களுக்காக நீங்கள் செய்யும் செலவுகள் பிற்காலத்தில் பெரிய லாபத்தை தரும். வெளிநாடு தொடர்பான முயற்சிகளில் இன்று ஒரு முயற்சி, ஒரு நற்செய்தி வரும். இறைவனின் அருள் இன்று உங்களை நிழல் போல தொடரும். இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள். குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த வியாழக்கிழமை. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த குருவோட பார்வை உங்க ராசிக்கு எப்படி இருக்கு, உங்க ஜாதகத்துல இருக்கிற தோஷங்களை சனி பகவான் எப்படி செய்வார் செய்வார்னு பார்ப்போம். நண்பர்களே, நிச்சயமா சொல்றேன், இன்னைக்கு சில ராசிக்காரர்கள் யோகம்னா யோகம், அப்படி ஒரு யோகம் காத்துக்கிட்டு இருக்கு. வீடியோவை முழுசா பாருங்க. அதான் அந்த அதிர்ஷ்டக்கார ராசி உங்க ராசியான உங்களுக்கு தெரியும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எனக்கு பெரிய பலம். இன்றைய கிரகநிலை மற்றும் நட்சத்திர விவரம். இன்றைக்கு மதியம் ரெண்டு நாற்பது மணி வரைக்கும் கேட்டை நட்சத்திரம் இருக்கு. அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம் ஆரம்பிக்குது. நண்பர்களே, சந்திரன் விருச்சிக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதன் காரணமா இன்னைக்கு சந்திராஷ்டமம். யாரை பாடாப்படுத்த போகுதுன்னு தெரியுமா? காலையில் இருந்து மதியம் ரெண்டு நாற்பது வரை மேசராசி நேயர்களுக்கும் அதுக்கப்புறம் ரிஷபராசி நேயர்களுக்கும் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. ஸோ இன்னைக்கு மேசமும் ரிஷபமும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அடுத்து மேசராசி நேயர்களே, இன்னைக்கு மதியம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்குது. அதனால எதையும் அவசரப்பட்டு பேசிடாதீங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பயம் பலமா இருக்கிறதுனால மதியத்துக்கு மேல பிரச்சனைகள் எல்லாம் பனி போல விலகிடும். அது வரைக்கும் அமைதியா இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தை போகும்போது நிதானம் தேவை நண்பர்களே. அடுத்து ரிஷபராசி நேயர்களே, காலையில ரொம்ப தெம்பா இருப்பீங்க. ஆனா மதியம் ரெண்டு நாற்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அதனால முக்கிய முடிவுகள் கையெழுத்து போடுறது, புது பிஸ்னஸ் டீல் பேசுறது, இதையெல்லாம் மதியானத்துக்கு முன்னாடியே செஞ்சிருங்க. மதியானத்துக்கு மேல தேவையில்லாத டென்ஷனை குறைச்சிக்கோங்க. அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ராஜயோகம். ஒரு குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பதால் தடையா இருந்த காரியங்கள் எல்லாம் தானாகவே நடக்கும். கணவன் மனைவிக்குள் அன்பு கூடும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு பற்றின நல்ல செய்தி இன்னைக்கு உங்களை தேடி வரும் நண்பர்களே. சந்தோஷமா இருங்க. அடுத்து கடகராசி நேயர்களே, இன்னைக்கு உழைப்பு அதிகமா இருக்கும். ஆனா அதுக்கேற்ற பலனும் கண்டிப்பா கிடைக்கும். சனி பகவானின் அருளால் பழைய கடன்கள் வசூலாகும். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவு வந்து போகும். அதனால சாப்பாட்டு விஷயத்துல கவனம் வைங்க. மற்றவங்க வேலையை இழுத்து போட்டு செய்யாதீங்க. உங்க வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு புத்தி தெளிவா வேலை செய்யும். பிள்ளைகள் வழியில ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்ப்பீங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான திருப்பம் உண்டாகும். வியாபாரத்துல போட்டிகள் இருந்தாலும் உங்க சாதுரியத்தால அதை முறியடிச்சு லாபம் பார்ப்பீங்க. குருவோட அருள் உங்களுக்கு முழுசா இருக்கு. அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்னைக்கு வீட்டில் விசேஷங்கள் களை கட்டும். புது துணி அல்லது நகை வாங்குற யோகம் இருக்கு. தாயாரோட உடல்நலத்துல முன்னேற்றம் தெரியும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் இன்னைக்கு சுலபமா முடியும். வெளியூர் பயணங்கள் மூலமா ஒரு புது வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்க தைரியம் பல மடங்கு கூடும். பக்கத்து வீட்டில் இருந்த சண்டைகள் சமாதானமாகும். இளைய சகோதரர்கள் மூலமாக ஒரு பெரிய உதவி கிடைக்கும். தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பிஸியான ஆனால் லாபகரமான நாளாக இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, தனஸ்தானத்துல சந்திரன் வர்றதால இன்னைக்கு பண வரவு அமோகமா இருக்கும். குடும்பத்துல ஒரு முக்கியமான முடிவு எடுப்பீங்க. பேச்சால காரியத்தை சாதிப்பீங்க. மதியத்துக்கு மேல மூலம் நட்சத்திரம் தொடங்குறதால ஆன்மீகத்தில் ஈடுபாடு கூடும். உங்க கௌரவம் இன்னைக்கு உயரும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, ராசியில சந்திரன் வர்றதால இன்னைக்கு நீங்க சென்டர் ஆஃப் ஆப்ரேஷன் குரு பகவான் உங்கள் ராசிநாதன் என்பதால் உங்களை யாரும் அசைக்க முடியாது. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு தாராளமாக கால் எடுத்து வைக்கலாம். செல்வாக்கு சொல்வாக்கு இரண்டுமே இன்னைக்கு சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் எட்டி பார்க்கும். ஆனால் அது எல்லாமே உங்கள் வளர்ச்சிக்கான செலவாக தான் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள் மூலமாக ஒரு நல்ல செய்தி வரும். தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் தூங்க பாருங்க. சனி பகவான் உங்களுக்கு பொறுமையை இன்னைக்கு காத்து கற்றுக் கொடுப்பார். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும் நாள். லாபங்கள் பல வழிகளில் வரும். கவனமாக இருந்து பார்த்துக்குங்க. நண்பர்களோடு சேர்ந்து ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாம். மூத்த சகோதரரோட ஆதரவு கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அடுத்து மீனராசி நேயர்களே, தொழில் ஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்குது. வேலையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் இன்னைக்கு தீரும். மேலதிக மேலதிகாரிகள் உங்கள் பக்கம் நிற்பாங்க. குரு பகவானின் ஆசியால் குடும்பத்தில் குதூகலம் நிலவும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல கம்பெனியில் இருந்து அழைப்பு வரும். நண்பர்களே, இனிவரும் நாட்களை இனிமையாக மாற்ற இன்றைய நட்சத்திர நாயகன் புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, கல்வி, வங்கி மற்றும் ஆலோசனை வாங்கும் தொழிலில் நீங்கள் சிறந்தவர். மற்றவர்களுக்கு சொல்லும் புத்தியை உங்கள் வாழ்வில் செயல்படுத்துங்கள். நீங்கள் ஒரு சிறந்த குருவாக ஜொலிப்பீர். இன்றைய தினம் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். நன்றி.